இப்பொழுது சால்வை அணிவிப்பார்.
2020 ஜனவரி 8, 9, 2020 கொரோனாவுக்கு பிறகு நவம்பர் 26 ரெண்டெல்லாம் ஒன்றாக இணைந்து பெரும் எழுச்சியாக டெல்லி மாநகரத்திலே நடத்தியிருக்கிறார்கள். அந்த வேலைநிறுத்தத்தில் பங்கெடுத்த தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை ஒருபோதும் இருந்ததில்லை. நாம் 25 கோடி பேர் வேலைநிறுத்தத்தில் பங்கெடுத்திருக்கிறோம். 25 கோடி தொழிலாளர்கள் தங்களுடைய உற்பத்தியை முடக்கி இருக்கிறார்கள். நாட்டினுடைய முதலாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை தன்னுடைய வேலை நிறுத்தத்தால் தடுத்து நிறுத்தியிருக்கிறார். மண்டல மாநாட்டின் ஆயத்த மாநாட்டுக்கான இந்த கோரிக்கைகளை விளக்கி பேச இருக்கிற LPF அமைப்பினுடைய இந்த தொழிலாளருடைய வேலை நிறுத்தம் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கிறார். தொழிலே நீங்க நாளை மறுநாள் சென்னையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்முயற்சியில் பார்க்க மாட்டோம், நாம் வேலை நிறுத்தம் செய்வோம், உற்பத்தியை முடக்குவோம், முதலாளியின் லாபத்தை கட்டுப்படுத்துவோம் என்கிற ஒரு உங்கள் அனைவருக்கும் CITUவின் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்து கொண்டிருக்கிற இந்த மாநாடு ஏற்கனவே சேலத்தில், சென்னையில்
இன்றைக்கு மார்ச் 20 இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இன்றைக்கு ஏப்ரல் ஒரு மாதம் இருக்கிறது. இன்னும் ஒரு மாதம் நாம் எடுத்து செல்லப்பட வேண்டும். பிரச்சாரத்தின் மூலமாக தொழிலாளர்களை ஒன்றிணைக்கப்பட வேண்டும். ஒன்றிணைக்கப்பட்டால் தான்
தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையை அரசியல் இயக்கங்கள், சமூக அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து இன்னும் ஆதரிக்கக்கூடிய நிலையில் நிச்சயமாக பிஜேபி தோற்கடி வேறு பல மாநிலங்களில் உருவாக்கப்படல. இதெல்லாம் உருவாக்கப்படாமல் இருப்பதனால் சட்டங்கள் தள்ளி போகுது. இப்ப கூட இந்த மாநிலங்கள் எல்லாம் நீங்கள் உடனடியாக விதிகளை உருவாக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி ஏப்ரல் 1
ரயில்கள் நிறுத்தப்பட வேண்டும். இது மோடிக்கு தெரியப்பட வேண்டும். அந்த வகையிலே நாம் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தி
60க்கும் மேற்பட்ட கோடிக்கணக்கான தொழிலாளர் வர்க்கத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள மோடி அரசினுடைய எதேச்சதிகார சட்டங்களை எதிர்த்து கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளாக பராமரிப்பில் இருந்து வந்த தொழிலாளர் நலத்திட்டங்களை எல்லாம் சிதைத்துவிட்டு 4 தொகுப்புகளாக 44 சட்டங்களை உள்ளடக்கி அந்த சட்டங்களை அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றதை கண்டித்து கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 8 தொழிற்சங்கங்கள்
பேட்டி கொடுத்துள்ளார்கள். ஆகையால் அமைதியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
போராடி வருகின்றோம். அந்த கூட்டமைப்பில் LPF, CITU, AITUC, AIC, CCTU, HMS, INTUC, LLF போன்ற தொழிற்சங்கங்கள் தமிழ்நாட்டிலே ஒன்றிணைந்து கடந்த 10 ஆண்டுகளாக போராடி வந்தும் மோடி அரசு அதனை செவிசாய்க்காமல் இருக்கின்ற காரணத்தினால் எதிர்வருகின்ற மே மாதம் 20ஆம் தேதி மத்திய தொழிற்சங்கங்கள் எடுத்த முடிவை ஏற்றுக்கொண்டு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது என்று முடிவு செய்துள்ளது. அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக மத்திய தொழிற்சங்கங்கள் எடுத்த முடிவை வரவேற்பதோடு அத்தகைய வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்குரிய வழிமுறைகளை காண்பதற்காக இந்த மாநாடு நடைபெறுகிறது. மே மாதம் 20ஆம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து தொழிலாளர்களையும் ஒருங்கிணைத்து வேலை நிறுத்தம் வெற்றிகரமாக அமையும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து தொழிலாளர்களும் அமைப்பு சார்ந்தவர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என்று கிட்டத்தட்ட 50 லட்சம் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் கலந்து கொள்வார்கள்.